அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சென்னையில் வெற்றி யாருக்கு? தமிழகத்தின் தலைநகரான சென்னை மாவட்டத்தில் மொத்தம் 16 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. சென்னைக்கு மிக அருகிலேயே உள்ள திருவள்ளுவர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களில் ஒரு சில தொகுதிகள் சென்னை மண்டலத்தோடு இணைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக திருவள்ளுவர் மாவட்டத்தில் 11 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. இந்த 11 சட்டப்பேரவை தொகுதிகளில் 5 சட்டப்பேரவை தொகுதிகள் சென்னையோடு இணைக்கப்பட்டுவிட்டன. இதேபோன்று காஞ்சிபுரத்தில் ஒரு தொகுதி, செங்கல்பட்டில் ஒரு தொகுதி சென்னையோடு இணைக்கப்பட்டு மொத்தம் 23 தொகுதிகள் சென்னை மண்டலத்தில் வருகிறது. மொத்தமாக சென்னை மண்டலத்தில் உள்ள 23 தொகுதிகளிலும் கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது திமுகவே வெற்றி பெற்று அசத்தியுள்ளது. அதிமுக இங்கு வெற்றி பெற முடியவில்லை. அதிமுகவின் தோல்விக்கு முக்கிய காரணமாக கூறப்படுவது திமுகவின் எழுச்சி என்றாலும் கூட வலிமையான கூட்டணி என்றால் மிகையாகாது. 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது திமுக கூட்டணியில் இருந்த அதே கட்சிகள் தான் தற்பொழுது மீண்டும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் உள்ளன. இதேபோன்று அதிமுக கூட்டணியிலும் அதே நிலைதான். ஆனால் 2021ஆம் ஆண்டு அதிமுக கூட்டணியில் ttv தினகரனின் அமமுக கட்சி இல்லை. 2021ஆம் ஆண்டு அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் இடையேயான வாக்கு வித்தியாசம் வெறும் 3% தான். இந்த 3% வாக்கு வங்கியை பிரித்ததே ttv தினகரன் தான். ஒரு 25 தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெற்றிருக்கும். அந்த 25 தொகுதிகளில் அதிமுகவின் தோல்விக்கு காரணமாக அமைந்தவரே ttv தினகரன் தான். திமுக இந்த தொகுதிகளில் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் தான், அதாவது 3000 வாக்குகளுக்கு குறைவான வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றிருந்தார்கள். இது ttv தினகரனால் தான் நிகழ்ந்தது என பலர் கூறியிருந்தார்கள். இந்த முறை அதுபோன்று வாக்கு வங்கி சிதைந்துவிடக் கூடாது என்பதனால் அமித்ஷா அவர்களின் திட்டமிடுதலால் ttv Dinakaran NDA கூட்டணியில் இடம்பெற்றுள்ளார். அதே சமயத்தில் ops தான் எந்த கூட்டணியில் உள்ளேன் என்பதை இதுவரையிலும் அறிவிக்காமல் இருந்து வருகிறார். சென்னையை பொறுத்தவரையிலும் பட்டியலின மக்கள், வன்னியர், சிறுபான்மையினரது வாக்குகள் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக உள்ளது. இதனை தவிர்த்து சென்னையில் செங்குந்த முதலியார், நாயுடுகள் போன்றோர்களும் மிக கணிசமான அளவு வசித்து வருகிறார்கள். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் பட்டியலின மக்கள், வன்னியர், சிறுபான்மையினர்களது வாக்குகள் தான் சென்னையில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக உள்ளது. எனவேதான் சென்ற முறை சென்னையில் அனைத்து தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு இது காரணமாக அமைந்தது. குறிப்பாக திருமாவளவன் அவர்கள் திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்தார். பட்டியலின மக்களின் வாக்குகளை கவர்வதற்காக புரட்சி பாரதம் கட்சியை அதிமுக தங்கள் கூட்டணியில் இணைத்துக் கொண்டார்கள். இருப்பினும் கூட திமுகவின் கைதான் அங்கு ஓங்கியிருந்தது. சென்னை மாவட்டத்தில் உள்ள 16 தொகுதிகள் RK Nagar, Perambur, Kolathur, Villivakkam, Thiruvika Nagar, Egmore, Royapuram, Thuraimugam, Chepauk, Ayiram Vilakku, Anna Nagar, Virugambakkam, Saidapet, Mylapore, Velachery போன்ற தொகுதிகளாகும். இதேபோன்று காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஆலந்தூர் தொகுதி, செங்கல்பட்டு மாவட்டத்தில் சோளிங்கர் தொகுதி போன்ற தொகுதிகளும் சென்னையோடு இணைக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் 5 தொகுதிகள் சென்னையோடு இணைக்கப்பட்டுள்ளது. இப்படி மொத்தம் 23 தொகுதிகள் சென்னை மண்டலத்தோடு இணைக்கப்பட்டுள்ளன. இந்த 23 தொகுதிகளிலுமேயே திமுக மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. அதிமுக இங்கு ஒரு வெற்றியை கூட பதிவு செய்யவில்லை. காரணம், சென்னை மண்டலத்தில் திமுக வலிமையாக இருப்பதே என்று கூறப்படுகிறது. சென்னை மண்டலத்தில் திமுக வலிமையாக இருப்பதற்கான காரணம் சிறுபான்மையினர்கள் மற்றும் பட்டியலின வாக்கு அப்படியே திமுகவிற்கு கிடைப்பதுதான் முக்கிய காரணம் என்று கூறப்பட்டு வருகிறது. திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி சிந்தாமல் சிதறாமல் வாக்கு வங்கியை அப்படியே தங்கள் கூட்டணி கட்சிக்கு அனுப்பிவிடுவதாக கூறப்படுகிறது. அதிமுக கூட்டணியில் புரட்சி பாரதம் கட்சி இருந்தாலும் கூட புரட்சி பாரதம் கட்சி வட தமிழகத்தில் குறிப்பாக திருவள்ளுவர், ராணிப்பேட்டை, வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற பகுதிகளில் மட்டுமே பரிச்சயமாக உள்ளது. மேலும் அவர்கள் ஒரு தொகுதியில் போட்டியிடக்கூடிய கட்சியாகவும், அது மட்டும் இல்லாமல் அதிமுக கூட்டணியில் அவர்கள் இணைந்திருந்தாலும் கூட கேவிக்குப்பம் தொகுதியில் இரட்டை இலை சின்னத்தில் தான் அவர் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இந்த தொகுதியை தாண்டி அவருக்கு பெருத்த செல்வாக்கு இல்லை என்றுதான் கூறப்படுகிறது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வட தமிழகத்தை தாண்டி தமிழகம் முழுவதும் பெருத்த செல்வாக்கு உள்ளது. இதுதான் திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய பிளஸாக இருக்கிறது. இப்பொழுது கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சியை அந்த கூட்டணியிலிருந்து பிரித்து செல்வதற்குத்தான் அனைத்து கட்சிகளுமே முயற்சிக்கின்றன. குறிப்பாக அதிமுக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை எப்படியாவது தங்களது கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறது. ஏன் புதியதாக கட்சி தொடங்கிய Vijay கூட திருமாவளவனைத்தான் தனது ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக வைத்திருந்தார். எப்படியாவது திருமாவளவனை தங்களது கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என. திமுகவின் வெற்றிக்கு மிக முக்கிய பங்காற்றுவது பட்டியலின மக்களின் வாக்குகள் தான். பட்டியலின மக்கள் தமிழகத்தில் 21% பேர் உள்ளார்கள். இதில் பறையர்கள் 10.5% பேர் இருப்பதாக கூறப்படுகிறது. பறையர்களின் கணிசமான வாக்கு அப்படியே திமுகவிற்கு கிடைத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் சிறுபான்மையினர்களில் கிறிஸ்தவர்கள் 6%, இஸ்லாமியர்கள் 6% என மொத்தம் 12% பேர் உள்ளார்கள். இந்த வாக்குகளும் அப்படியே சிந்தாமல் சிதறாமல் திமுக கூட்டணிக்கு சென்று விடுகிறது. அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைப்பதுதான் சிறுபான்மையினர்களின் வாக்கு நமக்கு கிடைக்காமல் செல்வதற்கான காரணம் என அக்கட்சியின் மூத்த தலைவரான திரு ஜெயக்குமார் அவர்களே கூறியுள்ளார். நான் 25 ஆண்டுகளாக ராயபுரம் தொகுதியில் வெற்றி பெற்று முடிசூடா மன்னனை போல் வீற்றிருந்தேன். நான் தோல்வியடைந்ததற்கு முக்கிய காரணமே அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்ததுதான். சிறுபான்மையினர்கள் யாருமே அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்கவில்லை என்று கூறுகின்ற அளவிற்கு சிறுபான்மையினர்கள் அப்படியே வாக்களிக்கின்றார்கள். தற்பொழுது புதியதாக Vijay அவர்கள் கட்சி தொடங்கியுள்ளார். இவர் சிறுபான்மையினர்களின் வாக்குகளை பிரிப்பார் என்று கூறப்படுகிறது. இஸ்லாமியர்கள் முழுமையாக Vijay யை நம்பவில்லை என்றாலும் கூட அங்கு 1% வாக்கு Vijay க்கு கிடைக்கலாம் என்று கூறப்படுகிறது. Vijay ஒரு கிறிஸ்துவர் என்பதனால் கிறிஸ்துவ வாக்கு வங்கி பெரும் 85% மேல் Vijay க்கு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று பட்டியலின மக்கள் மற்றும் வன்னியர் இன மக்களிலும் Vijay க்கு அதிகமான செல்வாக்கு இருப்பதாக கூறப்படுகிறது. மொத்தமாக பார்க்கும் பொழுது இந்த முறை திமுகவிற்கு வட தமிழகத்தில் Vijay அவர்கள் நெருக்கடி கொடுப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயத்தில் திமுகவின் வெற்றி என்பது இங்கு பிரகாசமாக உள்ளது. 85% அதிகமான தொகுதிகளை சென்னையில் திமுக கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. அதிமுக சென்னையில் இதுவரையிலும் வலிமையாக இல்லை என்றுதான் கூற வேண்டும். இனி வரும் காலங்களில் யாரோடு கூட்டணி அமைத்தாலும் கூட அதிமுக சென்னையை கைப்பற்ற முடியாது. மேலும் Vijay அதிமுகவோடு கூட்டணிக்கு சென்றால் ஒரு சில தொகுதிகள் அதிமுகவிற்கு செல்லலாம். மற்றபடி திமுக தான் இங்கு வெற்றி பெறுவதற்கான அதிக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் சென்னை மண்டலத்தில் 23 தொகுதிகள் உள்ளது. இதில் 15 தொகுதிகளை திமுகவும் 7 தொகுதிகளை அதிமுகவும் மூன்றாவது அணி ஒரு தொகுதியையும் கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. நன்றி.